மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்கள் ranipet மாவட்டத்தில் உள்ள அரசு நிதியுதவி பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி வளர்மதி அவர்கள் தலைமை தாங்கினார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் சீரிய திட்டத்தில் ஒன்றான ஆரம்ப பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கும் திட்டம் ஊரகம் மற்றும் நகர்ப்புற அரசு பள்ளிகளில் தொடங்கப்பட்டு சிறப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளிலும் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தினை கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளான ஜூலை பதினைந்தாம் நாள் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள அரசு நிதியுதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்கள் ranipet மாவட்டத்தில் உள்ள நாற்பத்தி ஒன்பது அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினை செயல்படுத்தும் விதமாக வாலாஜா வட்டம் அனந்தலை பண்டித மாளவியா அரசு நிதி உதவி நடுநிலைப் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்து பள்ளி குழந்தைகளுக்கு சர்க்கரை பொங்கல், உப்புமா, காய்கறி சாம்பார், இனிப்புடன் காலை உணவு பரிமாறி குழந்தைகளுடன் அமர்ந்து உணவருந்தினார். முன்னதாக கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளினை ஒட்டி அன்னாரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். இத்திட்டத்தின் கீழ் அரக்கோணம் வட்டத்தில் பதினைந்து பள்ளிகளும், ஆற்காடு வட்டத்தில் இரண்டு பள்ளிகளும், காவேரிப்பாக்கம் ஒன்றியத்தில் மூன்று பள்ளிகளும், நெமிலி வட்டத்தில் நான்கு பள்ளிகளும், சோளிங்கர் வட்டத்தில் ஒன்பது பள்ளிகளும், திமிரி வட்டத்தில் ஆறு பள்ளிகளும், வாலாஜா வட்டத்தில் பத்து பள்ளிகளும் என மொத்தமாக நாற்பத்தி ஒன்பது அரசு நிதி உதவி பள்ளிகளில் பயிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மாணாக்கர்கள் பயன்பெறுகின்றனர். இந்நிகழ்ச்சியில் திட்ட இயக்குனர் ஊரக வளர்ச்சி முகமை திருமதி லோகநாயகி, மகளிர் திட்ட இயக்குனர் திரு ரவிச்சந்திரன், வாலாஜா ஒன்றிய குழு தலைவர் திரு வெங்கட்ரமணன், கூட்டுறவு சங்கங்கள் இணைப்பதிவாளர் திரு சிவக்குமார், முதன்மை கல்வி அலுவலர் திருமதி உஷா, ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி தேவகி மகாதேவன், ஒருங்கிணைப்பாளர் திரு சத்யமூர்த்தி, தலைமை ஆசிரியர் திரு கோதண்டன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.